ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜெயராஜ் பேசுகிறேன். ஆக்சுவலாக எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம அந்த ஃப்ரீ மீன் ஆஃபர் போட்டிருந்தோம். ஏகப்பட்ட பேர் வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். மன நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி கோஆப்ரேட் பண்ணி வாங்கிட்டு போன எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. சம்டைம்ஸ் வந்து காலையில் நாங்கள் எதிர்பார்த்தோட நிறையா க்ரௌடு மாதிரி கொஞ்சம் வந்துட்டீங்க. நாங்கள் இருந்தாலும் மேனேஜ் பண்ணுறதே கொஞ்சம் சிரமம் தான். பட் இருந்தாலும் எல்லாரும் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போன எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. ஆவரேஜாக இன்றைக்கி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 80 பேர்லேருந்து 90 பேர் வரைக்கும் குறைஞ்சபட்சம் வந்திருப்பீங்க. எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ ஃபிஷஸ் தந்தோம். ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லாருக்கும் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மீனுமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. ஜஸ்ட் ஒரு டேங்க் மட்டும் ஷோ பண்ண அப்படியே எந்த மீனுமே இல்லை. இதுலயே நாங்களே வாலண்டியராக விட்டது தான். அங்க பாருங்க, எல்லா டேங்க்லையும் இருந்த கொய் எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எந்த மீனுமே இல்லை. இந்த கொய்யுமே பெரிய கொய் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டேங்க் எல்லாமே ஷோ பண்ணிடுறேன். ஒரு டேங்க் கூட இல்லை. சொன்ன எல்லாத்துக்குமே மீன் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இது பண்ணல. ஓகேங்களா? அதே மாதிரி டைமிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ 8:30 மணி ஆயிடுச்சு. நாங்கள் ரெகுலராக க்ளோஸ் பண்ண டைம் தான் கொரியருக்காங்க. அதே மாதிரி கொரியருமே பாருங்க, நான் இன்னைக்கு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டை கூட நான் பெருசாக ஹைலைட் பண்ணி சொல்ல, பட் அப்படி இருந்து 2 4 ஆர்டரு, அது போக ஃபுட்டுக்கு 5, மொத்தம் 5 ஆர்டர் வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. நான் எந்த டைம்ல எந்த ஃபீஸ் இல்லை, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கம்ப்ளீட்டாக ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக கொடுத்தீங்க. இன்னையோட இந்த ஆஃபர் அவ்வளோதான் முடிஞ்சுதுங்க. ஸோ எல்லா நல்ல உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்தவங்க நன்றி. அதே மாதிரி கடைசியாக ஒன்றே ஒன்று தான், ஒரு 2-3 பேர்த்துக்கு மட்டும் நீங்கள் கேட்காம ஏதாவது யூடியூப் பார்த்துட்டு வந்தேன்னு கேட்டிருந்தாவே எல்லாத்துக்கும் மீன் தந்துட்டோம். ஒரு 2 பேருக்கும் சம்திங் ஏதோ சம்திங் ஏதாவது தராம விட்டுருவோம். மற்றபடி எல்லாருமே கேட்காதவங்களுக்கு நாங்கள் மீன் ஃப்ரீயாக தான் தந்துருந்தோம். என்னன்னா ஒரே சின்ன இதுங்க, ஒருத்தர் கடைசியாக எனக்கு கடைசி நேரத்தில் க்ரௌடு ஈவினிங் டைமில் ரொம்ப அதிகமாக வந்துட்டாங்க. ஒரு 4-5 பேர் ஒட்டுக்கா வந்துட்டாங்க. அந்த டைம்ல மட்டும் ஒருத்தர் அட்டன் பண்ண முடியல. மாலி கேட்டார், மாலி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ரொம்ப எனக்கே கஷ்டமா போயிடுச்சு. நான் ஆக்சுவலாக மாலி கேட்டதுக்கு மாலி முடிஞ்சிருச்சுன்னு தான் சொன்னேன். மற்றபடி நான் அது இல்லை தரமாட்டேன் அதெல்லாம் எதுவுமே சொல்ல. நான் மாலி இல்லைன்னா கொய்ய அது ஏதோ ஒரு பீஸ் எல்லாத்துக்கும் தந்துட்டே தான் இருந்தோம். கடைசியாக எனக்கு அது சங்கடமான மாதிரி இருந்துச்சு. நீங்கள் அவருக்கு வீடியோ பார்க்கணும், ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். மற்றபடி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 80 பேர் வரைக்கும் இப்போ வரைக்கும் 80 to 90 பேர் ஆவரேஜாக. ஸோ எல்லாம் வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அது போக அமௌண்ட் பே பண்ணி வாங்கிட்டு போனீங்க எக்கச்சக்கம். இன்னைக்கு மட்டும் என்ட்ரி மட்டும் நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கடையே வந்து களை கட்டுச்சு. நம்ம டெக்கரேஷன் பாருங்க, எல்லாம் டெக்கரேஷன் அது ஆக்சுவலாக காட்ட முடியல, ஜஸ்ட்டு ஷோ பண்ணிடுறேன் அப்படியே. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் தான் கொஞ்சம் இதாக இருந்தீங்க. ஸோ வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் தேங்க்யூங்க, thank you. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். So thank you first, thank you for வாட்சிங். ஸோ எல்லாருக்கும் இன்னொரு February 20 அது மாதிரி ஆஃபர் ஏதாவது முடிஞ்சால் போட பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ தேங்க்யூங்க, thank you for வாட்சிங், thank you.